தமிழ் கடவுள் முருகன்.
முருகன் பேசுகிறேன். கலங்காதே என் பக்தனே, என் இனிய பிள்ளைகளே, என் செல்வங்களே, ஏன் இந்த கலக்கம், ஏன் இந்த கண்ணீர்? உங்கள் ஒவ்வொருவரின் உள்ள துடிப்பையும் நான் அறியாதவனா? நீங்கள் முருகா என்று ஒருமுறை அழைத்தால் ஓடோடி வரும் நான் உங்கள் மனக்கலக்கத்தை அறிய மாட்டேனா? உங்கள் வாழ்க்கை பயணத்தில் துன்பங்கள் என்னும் முட்கள் பாதையை மறைக்கலாம். கவலைகள் என்னும் கரிய மேகங்கள் சூரியனை மறைக்கலாம். இனிமேல் என்ன என்ற கேள்விக்குறி உங்கள் முன் பூதாகரமாக நிற்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் அனாதைகள் அல்ல. நான் இருக்கிறேன். உங்கள் கந்தன் நான் இருக்கிறேன். உங்கள் அப்பன் நான் இருக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அசைவும் என் ஆசையின்படியே நடக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு காரணம் உண்டு. அதை நீங்கள் இப்போது உணர முடியாமல் தவிக்கலாம். ஆனால் காலப்போக்கில், ஓ, இது நடந்ததால் தான் இந்த நன்மை விளைந்ததா என்று நீங்களே உணர்வீர்கள். அதுவரை என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உங்கள் கடமைகளை செய்யுங்கள். துன்பம் ஏன் வருகிறது என்று தானே நீங்கள் கேட்கிறீர்கள். தங்கம் தீயில் புடமிடப்பட்டால்தான் அதன் மாசுகள் நீங்கி பிரகாசமான ஆபரணமாகிறது. கரும்பு ஆலையில் இடப்பட்டு சாறு பிழியப்பட்டால்தான் இனிய சர்க்கரையாகிறது. அதுபோலவே சோதனைகள் உங்களை புடம்போடவே வருகின்றன. உங்கள் ஆன்மாவை பக்குவப்படுத்தவே வருகின்றன. நீங்கள் படும் ஒவ்வொரு துயரமும் உங்கள் கர்ம வினைகளின் ஒரு பகுதியே. அதை ஏற்றுக்கொண்டு மன உறுதியுடன் கடந்து வரும்பொழுது உங்கள் வினைகள் தீர்கின்றன. நீங்கள் தூய்மை அடைகிறீர்கள். நினைத்து பாருங்கள். நான் ஞான பழத்திற்காக என் தந்தையிடம் கோபித்துக் கொண்டு பழனி மலையில் ஆண்டியாக நின்ற கோலத்தை, அந்த துறவு கோலம்தான் பழம் நீ என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்தியது. முற்றும் துறந்தால்தான் பேரின்பம் கிட்டும் என்பதை உணர்த்தவே அந்த லீலை. உங்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு பிரிவும் ஒவ்வொரு இழப்பும் ஒரு புதிய உண்மையை உங்களுக்கு கற்றுத்தரவே வருகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நான் ஏன் ஆறுபடை வீடுகளில் குடிகொண்டிருக்கிறேன் தெரியுமா? அது உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்பதை உணர்த்தவே. திருப்பரங்குன்றம், இது என் திருமணத்தலம். இங்கு நான் தேவசேனையை மணந்தேன். இல்லற வாழ்வில் இருப்பவர்கள் கணவன் மனைவி ஒற்றுமையுடன் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்து என்ன மாதிரி பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தவே இந்த தலம். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை என்றால் திருப்பரங்குன்றத்து குமரனை நினையுங்கள், நான் வந்து தீர்த்து வைப்பேன். திருச்செந்தூர், நான் சூரபத்மனை வதம் செய்து தேவர்களை காத்த தலம் இது. உங்கள் வாழ்வில் வரும் அசுர குணங்களை, கோபம், பொறாமை, காமம் போன்றவற்றை அழித்து நற்குணங்களை நிலைநிறுத்த வேண்டும் என்பதை உணர்த்தவே இந்த தலம்.
ஜெயந்திநாதனாகிய நான் உங்கள் வாழ்வில் வரும் தீமைகளை அழித்து உங்களுக்கு வெற்றியை தருவேன். கடல் அலையின் ஓசை போல் உங்கள் துயரங்கள் கரைந்து போகும். பழனி நான் ஞான பண்டிதனாக தண்டாயுத பாணியாக நிற்கும் தலம். உலக ஆசைகளை துறந்து ஞானத்தை தேடினால் நானே உங்களுக்கு அந்த ஞானத்தை வழங்குவேன் என்பதை உணர்த்தவே இந்த ஆண்டிக் கோலம். உங்கள் அறிவால் உங்கள் திறமையால் எதையும் சாதிக்க முடியும் என்ற ஆணவத்தை விடுத்து எல்லாம் உன் செயல் என்று என்னிடம் சரணடைந்தால் உங்களுக்கு தேவையான ஞானத்தை நான் தருவேன். சுவாமிமலை என் தந்தைக்கே பிரணவத்தின் பொருளை உபதேசித்த தலம். வயதில் சிறியவராக இருந்தாலும் அறிவிருந்தால் அவர்களை குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தத்துவத்தையும் ஜனத்தின் பெருமையையும் உணர்த்தவே இந்த தலம். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை குழப்பங்களை என்னிடம் கேளுங்கள். சுவாமிநாதனாக இருந்து உங்களுக்கு தெளிவை தருகிறேன். திருத்தணி என் கோபம் தணிந்து சாந்தமாக அமர்ந்திருக்கும் தலம். வாழ்வில் எவ்வளவு பெரிய வெற்றிகளை பெற்றாலும் கோபத்தை கைவிட்டு சாந்தமாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தவே இந்த தலம். உங்கள் மனக்கொந்தளிப்புகளை என் தணிகை மலைக்கு வந்து இறக்கி வையுங்கள். உங்கள் மனதை நான் குளிரச் செய்வேன். பழமுதிர்ச்சோலை நான் ஔவைக்கு சுட்ட பழம் வேண்டுமா, சூடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு அவளது ஞானக்கண்ணை திறந்த தலம். உலகக் கல்வி மட்டும் போதாது, மெய்ஞானமும் வேண்டும் என்பதை உணர்த்தவே அந்த திருவிளையாடல். உங்கள் வாழ்வில் வரும் இன்பத் துன்பங்கள் எல்லாம் நான் தரும் சுட்ட மற்றும் சுடாத பழங்களே. இரண்டையும் சமமாக ஏற்றுக்கொண்டால் ஞானம் சித்திக்கும். நான் சொல்வது உங்களுக்கு வெறும் வார்த்தைகளாக தோன்றலாம். ஆனால் என் பக்தர்கள் பலரின் வாழ்வில் நான் நடத்திய திருவிளையாடல்களை எண்ணி பாருங்கள். அருணகிரிநாதர் தன் வாழ்க்கையை வெறுத்து திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து குதித்த போது என் வேலால் தாங்கி பிடித்து அவருக்கு திருப்புகழ் பாடும் ஆற்றலை தந்தேன் அல்லவா? உங்கள் வாழ்க்கையின் விளிம்பில் நீங்கள் நிற்கும் போதும் என் வேல் உங்களை காக்க வரும். பாம்பன் சுவாமிகள் கால் முறிந்த நிலையில் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட போது சண்முக கவசம் பாடி என்னை அழைத்தார். நான் மயில் ரூபத்தில் சென்று அவரது காலை தடவி கொடுத்து நடக்க வைத்தேன் அல்லவா? எந்த விஞ்ஞானமும் கைவிட்டாலும் என் அருள் உங்களை கைவிடாது. நக்கீரர் தன் தவறை உணர்ந்து திருமுருகாற்றுப்படை பாடிய போது அவரை சிறையிலிருந்து மீட்டேன் அல்லவா? நீங்கள் மனமுருகி என்னை அழைத்தால் எந்த சிக்கலிலிருந்தும் உங்களை நான் மீட்பேன். கந்தர் சஷ்டி கவசம் பாடிய தேவராய சுவாமிகளின் பக்திக்கு மெச்சி அவருக்கு அருள் புரிந்தேன். அந்த கவசம் இன்றும் உங்கள் ஒவ்வொருவரையும் காக்கும் கேடயமாக இருக்கிறது. எத்தனை குறைகள், எத்தனை பிழைகள், பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் என்று நீங்கள் உரிமையோடு என்னிடம் கேட்கலாம். நான் உங்கள் தந்தை. உங்கள் பிழைகளைப் பொறுத்து உங்களை அரவணைப்பேன். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் கஷ்டங்கள் தீர நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நான் சொல்கிறேன், கேளுங்கள். நம்பிக்கை. முதலில் என் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வையுங்கள். முருகன் பார்த்துக் கொள்வான் என்ற ஒற்றை நம்பிக்கை உங்களுக்கு மலையளவு தைரியத்தை தரும்.
கடமை. உங்கள் கடமைகளிலிருந்து தவறாதீர்கள். சோகமாக இருக்கிறது என்று முடங்கி கிடக்காதீர்கள். உங்கள் வேலைகளை என் நினைவோடு செய்யுங்கள். அதுவே ஒரு வகை தியானம்தான். அன்பு. உங்கள் சக மனிதர்களிடம் அன்பு காட்டுங்கள். பசித்தவர்களுக்கு உணவளியுங்கள். துன்பப்படுபவர்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யும் ஒவ்வொரு உதவியும் எனக்கே செய்யும் சேவையாகும். ஸ்மரணம். தினமும் சிறிது நேரமாவது என் நாமத்தை ஜபியுங்கள். ஓம் சரவணபவ் என்ற ஆறு எழுத்து மந்திரம் உங்கள் ஆறாதாரங்களையும் இயக்கி உங்களுக்குள் இருக்கும் தெய்வீக சக்தியை எழுப்பும். கந்த சஷ்டி கவசமோ திருப்புகழோ உங்களுக்கு பிடித்த என் பாடல்களை பாடுங்கள். அந்த நாமம் உங்கள் நாவில் தவழும் போது உங்கள் துயரங்கள் தானாக விலகும். வேல் வழிபாடு. என் கையில் இருக்கும் வேல் வெறும் ஆயுதம் அல்ல, அது ஞானத்தின் சின்னம். தீமைகளை அழிக்கும் சக்தி. உங்கள் மனக்கண்ணில் அந்த வேலை நினையுங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்பதை முழுமையாக நம்புங்கள். உங்கள் வினைகளை அந்த வேல் பொடி பொடியாக்கும். என் அருமை குழந்தைகளே, கலங்கிய நீர் தெளியும், கார்மேகம் விலகி சூரியன் பிரகாசிப்பான். உங்கள் வாழ்க்கையிலும் துன்பங்கள் விலகி இன்பம் பிறக்கும். இது சத்தியம். நான் எப்போதும் உங்களுடனே இருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு சுவாசத்திலும் கலந்திருக்கிறேன். உங்கள் நிழலாக, உங்கள் துணையாக, உங்கள் வழிகாட்டியாக நான் இருக்கிறேன். கண்களை திறந்து பாருங்கள். இந்த உலகம் எவ்வளவு அழகானது. மயில் தோகை விரித்தாடும் அழகிலும், மலர்கள் மலரும் மணத்திலும், குழந்தைகளின் சிரிப்பொலியிலும் என்னை காணுங்கள். உங்கள் கவலைகளை எல்லாம் என் திருவடியில் சமர்ப்பித்து விடுங்கள். நிம்மதியாக உறங்குங்கள். நாளைய பொழுது உங்களுக்கு ஒரு புதிய விடியலை தரும். நான் இருக்கிறேன். பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள். பட்ட கடன் கழுத்தை நெரிக்கிறதே முருகா, விடிவே இல்லையா என்று ஒரு பிள்ளை அழுவது என் காதில் விழுகிறது. கலங்காதே மகனே, கடனை விட பெரியவன் நான். உன் நேர்மையான முயற்சிக்கு என் அருள் துணை நிற்கும், வழி பிறக்கும். உடல்நிலை சரியில்லையே அப்பா, மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்களே என்று ஒரு மகள் கதறுகிறாள். என் அன்பு மகளே, மருத்துவ விஞ்ஞானம் ஒரு எல்லை வரைதான். என் அருள் அதற்கு அப்பாற்பட்டது. பாம்பன் சுவாமிகளின் உடைந்த காலை இணைத்தது என் வேல் அல்லவா? நம்பிக்கையோடு இரு. உன் உடலோடு சேர்ந்து உள்ளத்தையும் நான் குணப்படுத்துவேன். குடும்பத்தில் நிம்மதியில்லையே, சண்டையும் சச்சரவுமாக இருக்கிறதே என்று ஒரு தாய் மனம் குமைகிறாள். தாயே, என் திருப்பரங்குன்றத்தை நினை. அங்கு நான் தேவசேனையோடு மணக்கோலத்தில் குடும்பத்தின் மேன்மையை உணர்த்தவே அமர்ந்திருக்கிறேன். உங்கள் குடும்பத்தில் என் சாந்தத்தை நான் பொழிவேன். மனம் மாறுதல்கள் நிகழும். வேலை இல்லையே, எதிர்காலம் இருண்டு விட்டதே என்று ஒரு இளைஞன் தவிக்கிறான். என் வீரனே, என் வேல் தடைகளை உடைத்தெறியும் சக்தி கொண்டது. உனக்குள் இருக்கும் திறமை என்னும் ஆயுதத்தை நான் கூர்த்தீட்டுகிறேன். முயற்சி செய், உனக்கான வாசல் திறக்கும்.
வாருங்கள், ஒரு நிமிடம் என்னோடு சேர்ந்து உங்கள் மூச்சை கவனியுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளே இழுங்கள். ஓம் என்று மனதிற்குள் சொல்லுங்கள். மெதுவாக வெளியே விடுங்கள். முருகா என்று சொல்லுங்கள். சற்று நேரம் மௌனம். உங்கள் பாரங்களை எல்லாம் அந்த மூச்சு காற்றோடு வெளியேற்றுங்கள். என் சாந்தத்தை உள்ளே இழுத்துக் கொள்ளுங்கள். நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்ற ஒற்றை மந்திரம் உனக்கு கோடி யானை பலத்தை தரும். என் வீர மகனே, என் ஆற்றல் மகளே, ஏன் சோர்ந்து அமர்ந்திருக்கிறாய்? வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் சில விழுப்புண்களைக் கண்டதும் இனிமேல் எழவே முடியாது என்று துவண்டு விட்டாயா? உன் கையில் இருந்த வாளை கீழே போட்டுவிட்டு விதி கொடியது, என் காலம் சரியில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? நிமிர்ந்து பார், என்னை பார், நான் ஏந்தி இருக்கும் வேலை பார். இந்த வேலின் ஒளி உன் மீது படட்டும். உன் முதுகெலும்பில் ஒரு புதிய ஆற்றல் ஊடுருவுவதை உணர். நீ யார் என்று உனக்கு மறந்தே போய்விட்டது. நீ வெறும் மனித பிறவி அல்ல, நீ தெய்வாம்சம் கொண்டவன். என் கூறு உனக்குள் இருக்கிறது. நான் உனக்கு வெளியே கல்லில் மட்டுமில்லை, உனக்கு உள்ளே கருவாக இருக்கிறேன், ஆற்றலாக இருக்கிறேன், துணிவாக இருக்கிறேன். நீ என்னை வெளியே தேடுவதை நிறுத்திவிட்டு உனக்குள்ளே தேடத் தொடங்கும் அந்த நொடி உன் வாழ்வில் மாபெரும் புரட்சி தொடங்கும். பக்தன் என்றால் கையேந்தி நிற்பவன் என்று யார் உனக்கு சொன்னது? பக்தன் என்றால் பக்குவப்பட்டவன், தன் உள்ளிருக்கும் இறை ஆற்றலை உணர்ந்து அதை பயன்படுத்த தெரிந்தவன். நீயோ உனக்குள் ஒரு பெரும் எரிமலையை வைத்துக்கொண்டு ஒரு சிறு விளக்குக்காக அடுத்தவரிடம் கையேந்திக் கொண்டிருக்கிறாய். ஒரு மாபெரும் ஆலமரத்தின் முழு ஆற்றலும் ஒரு கடுகளவு விதையில் அடங்கியிருப்பதைப் போல இந்த பிரபஞ்சத்தை இயக்கும் என் ஆற்றலின் ஒரு துளி உன் ஆன்மாவில் விதையாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த விதையை முளைக்கச் செய்ய வேண்டியது உன் பொறுப்பு. உன் முயற்சியும் பயிற்சியுமே அந்த விதைக்கு நீ ஊற்றும் நீர். உன் நம்பிக்கையே எடக்கு கிடைக்கும் கதிரொளி. நீ முயற்சி செய்யாமல் முருகா என் விதையை மரமாக்கு என்றால் அது எப்படி நடக்கும்? நான் புரியும் திருவிளையாடல்களின் அர்த்தம் என்ன தெரியுமா? நான் உன்னோடு விளையாடுவதில்லை, நான் உன் மூலமாக விளையாடுகிறேன். அருணகிரிநாதர் நாவில் நான் இருந்து திருப்புகழ் பாடினேன் என்றால் அந்த நாவை எனக்காக தயார்படுத்தியது யார்? அவர்தானே. பாம்பன் சுவாமிகளின் காலை நான் குணப்படுத்தினேன் என்றால் அந்த அளவு நம்பிக்கையை என் மீது வைத்தது யார்? அவர்தானே. அதனால் உன் தோல்விகளுக்கு விதியை காரணம் காட்டாதே. உன் சோம்பேறித்தனத்திற்கு, உன் தாழ்வு மனப்பான்மைக்கு, உன் பயத்திற்கு விதி என்று நீயே ஒரு பெயர் சூட்டி அதன் பின்னால் ஒளிந்து கொள்ளாதே. நீயே உன் விதியை உருவாக்கும் சிற்பி. உன் வாழ்க்கை என்னும் கரடுமுரடான கல்லை நீயே செதுக்கி ஒரு அழகான சிலையாக மாற்ற வேண்டும். அதற்கு தேவையான ஒளியும் சுத்தியலும் தான் உன் முயற்சியும் மன உறுதியும். அந்த முயற்சியில் பிசிறு தட்டும்போது அதை சரி செய்யும் குருவாக நான் உடனிருப்பேன்.
முதலில் இந்த நொடியிலிருந்து சுய பச்சாதாபத்தை நிறுத்து. ஐயோ, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது என்று கேட்பதை நிறுத்து. அதற்கு பதிலாக, சரி, இது நடந்துவிட்டது, இதிலிருந்து மீண்டு வர நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேள். இந்த கேள்விதான் உன்னை ஒரு சாதாரண மனிதனிடமிருந்து ஒரு சாதனையாளனாக மாற்றும் முதல் படி. எழுந்து நில், உன் தோள்களை நிமிர்த்து, ஒரு முறை ஆழமாக மூச்சை இழுத்து, நான் முருகன் பிள்ளை, நான் வீரன், நான் வெல்வதற்காக பிறந்தவன் என்று உனக்குள்ளே உரக்கச் சொல். இந்த மந்திரம் உன் நரம்புகளில் ஓடும் குருதியை சூடேற்றும், உன் தளர்ந்த தசைகளை இறுக்கும், உன் மங்கிய பார்வையை கூர்மையாக்கும். வா என் வீரனே, போர்க்களம் உனக்காக காத்திருக்கிறது. என் வீரனே, உன் உண்மையான எதிரிகள் யார் என்று நீ நினைக்கிறாய்? உனக்கு தீங்கு செய்யும் உறவினர்களா? உன்னை புரிந்து கொள்ளாத மேலதிகாரியா? இல்லை, அவர்கள் அனைவரும் வெளித்தோற்றங்கள் மட்டுமே. உன் உண்மையான போர்க்களம் உனக்கு வெளியே இல்லை, அது உனக்கு உள்ளே இருக்கிறது. உனக்குள் இருக்கும் அசுரர்களை நீ வெல்லாத வரை புற உலகில் நீ பெறும் எந்த வெற்றியும் நிலைக்காது. சூரசம்ஹாரம் என்பது ஒரு முறை நடந்த வரலாறு அல்ல, அது உனக்குள் ஒவ்வொரு நாளும் நடக்க வேண்டிய உளப்போர். உனக்குள் இருக்கும் மூன்று பெரும் அசுரர்களை இன்று அடையாளம் கண்டுகொள். அவர்களை வெல்லும் வழியையும் நான் சொல்கிறேன். ஒன்றாவது பயம் என்னும் சூரபத்மன். இதுதான் உன்னை ஆட்டி படைக்கும் முதன்மை அசுரன். இவன் பல வடிவங்களை எடுப்பான். தோற்று விடுவோமோ என்ற பயம், மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்ற பயம், புதிதாக முயற்சி செய்ய பயம், தனிமையில் இருக்க பயம். இந்த பயம் என்னும் சூரபத்மன் உன்னை ஒரு மாயக்கோட்டைக்குள் சிறை வைத்திருக்கிறான். இவனை வெல்வது எப்படி? என் ஞானம் வேலை கொண்டுதான். பயம் என்பது அறியாமையின் குழந்தை. ஒரு செயலை பற்றி நீ முழுமையாக அறிந்து கொள்ளும் போது அதன் மீதுள்ள பயம் அகலும். நீச்சல் தெரியாதவனுக்கு நீதி மீது பயம், வண்டி ஓட்டத் தெரியாதவனுக்கு சாலையின் மீது பயம். அறிவை வளர்த்துக்கொள். நீ செய்ய நினைக்கும் செயலை பற்றி முழுமையாக தெரிந்து கொள். உன் அறிவொளி பெருகப் பெருக பயம் என்னும் இருள் தானாக விலகி ஓடும். தைரியமாக பயத்தை நேருக்கு நேர்ப்பார், அது உன்னை விட்டு ஓடிவிடும். இரண்டாம் சோம்பல் என்னும் தாரகாசுரன். இந்த அசுரன் ஒரு பெரும் மலையைப் போல உன்னை அசைய விடாமல் அழுத்துகிறான். நாளை பார்த்து கொள்ளலாம், பிறகு செய்யலாம் என்று சொல்லி சொல்லியே உன் காலத்தையும் ஆற்றலையும் திருடுகிறான். இவன் உன்னை செயலின்மை என்னும் இருண்ட குகையில் தள்ளிவிடுகிறான். இவனை வெல்வது எப்படி? இயக்கத்தின் மூலம்தான். எவ்வளவு பெரிய மலையையும் ஒரு சிறு உளியால் உடைக்க முடியும். எவ்வளவு பெரிய பயணத்தையும் ஒரு சிறு அடியெடுத்து வைப்பதன் மூலம் தொடங்க முடியும். ஒரு செயலை முழுமையாக செய்ய சோம்பலாக இருந்தால் அதில் ஒரு சிறு பகுதியை மட்டும் செய். ஒரு மணி நேரம் படிக்க வேண்டுமா? பத்து நிமிஷம் மட்டும் படி. பத்து பக்கம் எழுத வேண்டுமா? ஒரு பக்கம் மட்டும் எழுது. அந்த முதல் அடி, அந்த முதல் இயக்கம் சோம்பல் என்னும் மலையில் ஒரு சிறு பிளவை உண்டாக்கும். பிறகு தொடர்ந்து இயங்கு. சிறு துளி பெரு வெள்ளம். உன் தொடர்ச்சியான சிறு சிறு இயக்கங்கள் சோம்பல் என்னும் தாரகாசுரனை தகர்த்தெறியும். மூன்றாம் சந்தேகம் என்னும் சிங்கமுகன்.
இந்த அசுரன் மிகவும் நயவஞ்சகமானவன். இவன் ஆயிரம் முகங்களைக் கொண்டவன். இவன் உன் நண்பனைப் போல நடித்து உன் காதுகளுக்குள் வந்து, இது உன்னால் முடியாது, நீ இதற்கு தகுதியானவன் அல்ல, வீணாக ஏன் முயற்சி செய்கிறாய் என்று மெல்லிய குரலில் விஷத்தை விதைப்பான். இது உன் தன்னுணர்வின் மீதே உனக்கு அவநம்பிக்கையை உருவாக்கும். இவனை வெல்வது எப்படி? அசைக்க முடியாத நம்பிக்கையின் மூலம்தான். என் மீது நம்பிக்கை வை. அதைவிட முக்கியமாக உனக்குள் இருக்கும் என் ஆற்றலின் மீது நம்பிக்கை வை. நீ எடுக்கும் முயற்சியின் மீது நம்பிக்கை வை. சந்தேகம் என்னும் குரல் எழும்போதெல்லாம் என் முருகன் என்னுடன் இருக்கிறான், என் முயற்சி ஒருபோதும் வீண் போகாது என்று உரக்கச் சொல். உன் நம்பிக்கையின் பேரொளிக்கு முன்னால் சந்தேகத்தின் மெல்லிய முணுமுணுப்பு எடுபடாது. என் பிள்ளையே, தினமும் காலையில் எழும்போது இந்த மூன்று அசுரர்களோடும் நீ போர் புரியப் போகிறாய் என்பதை நினைவில் கொள். உன் ஒவ்வொரு நற்செயலும் இந்த அசுரர்களின் தலையில் விழும் சம்மட்டி அடி. உன் ஒவ்வொரு முயற்சியும் அவர்களை வீழ்த்தும் வேலாயுதம். இந்த போரில் நீ வெற்றி பெற என் முழு ஆற்றலும் உனக்கு துணை நிற்கும். நிச்சயமாக என் பிள்ளையே, வெறும் கதை அல்ல, உன் வாழ்வோடு பேசப்போகும் ஒரு உண்மையை என் திருவிளையாடல்களில் ஒன்றையே உனக்கு கதையாகச் சொல்கிறேன். செவிமடு, உன் சிந்தையை இதில் செலுத்து. முருகனின் குரல் ஒரு ஆழமான நதியைப் போல அமைதியாகவும் கனிவாகவும் ஒலிக்கத் தொடங்குகிறது. பின்னணியில் மெல்லிய காற்றின் ஓசையும் எங்கோ ஒலிக்கும் ஒளியின் சத்தமும் கேட்பது போன்ற ஒரு பிரமை. என் அன்பு மகனே, மகளே, பல காலத்திற்கு முன் அழகர் மலைக்கு கீழே கதிர்வேல் என்ற ஒரு சிற்றூர் இருந்தது. அந்த ஊரின் பெயருக்கேற்ப அங்கே கதிரவன் என்றொரு சிற்பி இருந்தான். அவன் கைகள் உளியை பிடித்தால் கருங்கல்லும் மெழுகாய் குழைந்து உயிருள்ள ஓவியமாய் மாறிவிடும். அவனது சிற்பங்களின் அழகையும் நேர்த்தியையும் கண்டு வியக்காதவர்களே இல்லை. அவனுக்குள் இருந்த திறமை நான் அவனுக்கு அருளியது. ஆனால் காலப்போக்கில் அந்த திறமை தன்னுடையது என்ற செருக்கு அவனுக்குள் ஒரு கர்ப்ப பாறையாய் வளர்ந்து நின்றது. அந்த ஊரில் எனக்காக ஒரு புதிய கோவில் கட்டினார்கள். கருவறையில் வைக்க என் ரூபத்தை வடிக்க ஊரே ஒன்று கூடி கதிரவனைத்தான் தேர்ந்தெடுத்தது. கதிரவனும் இந்த உலகமே வியக்கும் வண்ணம் ஆறுமுகனின் சிலையழகை நான் வடிப்பேன். ஆனால் அதற்கு தெய்வக்கியல் நிறைந்த ஒரு சிறு பிழையுமில்லாத ஒற்றை கருங்கல் வேண்டும் என்று நிபந்தனை விதித்தான். தன் கர்ப்ப பாறையை தன் தோளில் சுமந்தபடி அவன் கல்லை தேடி புறப்பட்டான். பல மலைகளுக்குச் சென்றான். நூற்றுக்கணக்கான பாறைகளை பார்வையிட்டான். ஒரு கல்லில் நிறம் சரியாக இல்லை என்றான். மற்றொன்றில் சிறு கீறல் இருக்கிறது என்றான். இன்னும் ஒன்று கல்லில் தெய்வ அதிர்வு இல்லை என்று சொல்லி புறக்கணித்தான். அவனுக்கு பிழையில்லாத முழுமையான பரிபூரணமான ஒரு கல் தேவைப்பட்டது. அவன் தேடியது கல்லை அல்ல, தன் கர்வத்திற்கு ஒரு சாட்சியத்தை.
மாதங்கள் வருடங்களாயின. கோயில் பியனணிகள் முடிந்து கருவறை காலியாக காத்திருந்தது. கதிரவனோ தகுந்த கல் கிடைக்கவில்லையே என்ற சலிப்பிலும் கோபத்திலும் தவித்தான். அவனது உளி சத்தம் எழுப்பி பல நிலவுகள் கடந்து போயின. அவனது புகழ் மங்கியது. வருமானம் குறைந்தது. அவன் முகத்தில் இருந்த கலையும் குறைந்தது. ஒரு மாலை பொழுதில் தன் கிருவதி தன் கருவிகளை எல்லாம் மூலையில் எறிந்துவிட்டு கோயில் வாசலில் விரக்தியின் உச்சியில் அவன் அமர்ந்திருந்தான். அப்போது தள்ளாடியபடியே தும்பை பூ போன்ற நரையுடன் ஒரு முதியவர் அவன் அருகில் வந்து அமர்ந்தார். என்னப்பனே, ஊரே உன் ஒளியின் ஒளிக்காக காத்திருக்கிறது. நீயோ இங்கே வந்து சும்மா அமர்ந்திருக்கிறாயே என்று கேட்டார். கதிரவன் எரிச்சலுடன், பெரியவரே, உமக்கென்ன தெரியும்? நான் தேடும் தெய்வீக கல் இன்னும் கிடைக்கவில்லை. குறைபாடுள்ள கல்லில் நான் எப்படி குமரனை வடிப்பது என்றான். முதியவர் மெல்லச் சிரித்தார். அந்தச் சிரிப்பில் ஒரு பிரபஞ்சத்தின் ஞானம் ஒளிந்திருந்தது. அவர் கோயில் வாசலில் ஆளும் பாத காலமாக பல நூறு பேர் மிதித்து மிதித்து தேய்ந்து போயிருந்த ஒரு பொதுவான கருங்கல்லை சுட்டிக்காட்டினார். அது அழுக்காக வடிவமற்று சரியில்லை. மகனே, கோயிலுக்கு உள்ளே இருக்கும் கருவறையில் தெய்வத்தை தேடுகிறாய். ஆனால் பல காலமாக உனக்காக கோயில் வாசலிலேயே காத்து கொண்டிருக்கிறானே இந்த வேலன், அது உன் கண்ணுக்கு தெரியவில்லையா என்றார். கதிரவன் திகைத்தான். இதில் என்ன இருக்கிறது? இது வெறும் படிக்கல், பலரும் மிதித்த பாழடைந்த பாறை என்றான். முதியவர் அவன் கண்களை நேராக பார்த்து கூறினார். அந்த பார்வை கதிரவனின் ஆன்மாவின் ஆழம் வரை ஊடுருவியது. கல்லில் கலை இல்லை மகனே, சிற்பியின் ஒளியின் ஒளியில்தான் கலை இருக்கிறது. பக்தியோடு பட்டு வியர்வை கலந்து கண்ணீரின் ஈரப்பதத்தோடு நீ செதுக்கத் தொடங்கினால் படிக்கல்லும் பரம்பொருளாக மாறும். உன் திறமையை நம்பிச் சென்றதால் தோற்றுப்போனாய். இப்பொழுது உன் பக்தியை நம்பி இந்த கல்லை எடுத்துக்கொள். உனக்குள் இருக்கும் முருகன் இந்த கல்லுக்குள் இருந்து வெளிப்படுவான். அவ்வளவுதான். அந்த முதியவர் கூட்டத்தோடு கூட்டமாக கரைந்து போனார். கதிரவனுக்கு உடல் சிலிர்த்தது. வந்தது யாரோ ஒரு மானுடன் அல்ல, தான் யாரை வடிக்கத் தவித்தேனோ அந்த மலையான் மகனே என்பதை உணர்ந்தான். அவன் கர்ப்பப்பாறை நொறுங்கி கண்ணீராய் வழிந்தது. ஓடோடிச் சென்று பலரும் மிதித்த அந்த கல்லை பெரும் பக்தியோடு தூக்கி கொண்டு வந்தான். அதை நீரால் கழுவி மஞ்சள் குங்குமமிட்டு தன் உளியை எடுத்தான். இந்த முறை அவன் நான் வடிக்கிறேன் என்ற எண்ணத்தோடு உளியை எடுக்கவில்லை. என் அப்பன் என் மூலமாக தன்னை தானே வடித்துக் கொள்கிறான் என்ற சரணாகதியோடு எடுத்தான். அவன் உளியை ஓங்க டக் என்ற முதல் ஒலி எழுந்தபோது அது அவனுக்கு ஊழியின் ஒலியாக கேட்கவில்லை, முருகா என்ற மந்திரத்தின் ஒலியாக கேட்டது.
ஒவ்வொரு அடிக்கும் அவன் கர்வத்தின் ஒவ்வொரு பகுதியும் சிதறி விழுந்தது. அவன் பசியை மறந்தான், உறக்கத்தை மறந்தான், உலகை மறந்தான். அவன் கைகளும் ஒளியும் கல்லும் அவன் பக்தியும் ஒன்றாக கலந்தன. கல்லில் இருந்த சிறு கீறல்கள் என் புன்னகையின் ரேகைகளாக மாறின. அதன் கடினமான பகுதிகள் என் தோள்களின் உறுதியாக மாறின. பலரும் மிதித்த கரைகள் என் திருப்பாதத்தின் வரிகளாக மாறின. அவன் வடிக்க வடிக்க அந்த கல் அதுவரை மறைத்து வைத்திருந்த என் திருவுருவத்தை அவனுக்கு காட்டியது. முழு உருவமும் முடிந்தபோது கதிரவன் மட்டுமல்ல, ஊரே வியந்து நின்றது. அதுவரை அவர்கள் கண்ட சிற்பங்களைப் போல அல்ல அது. அதில் ஜீவன் துடித்தது, கருணை வழிந்தது, ஆற்றல் அதிர்ந்தது. கருவறைக்குள் அந்த சிலை வைக்கப்பட்ட போது கோயிலே ஒளி பெற்றது. என் அன்பு பிள்ளையே, இந்த கதையில் வரும் கதிரவன் நீயேதான். உன் வாழ்க்கை பலராலும் மிதிக்கப்பட்ட பல குறைகளும் காயங்களும் நிறைந்த அந்த படிக்கல்லை போன்றது. நீயோ, என் வாழ்க்கை சரியில்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது, எல்லாம் சரியாக அமைந்த பிறகு நான் என் கடமையை செய்கிறேன் என்று வாழ்க்கைக்காக காத்துக் கொண்டிருக்கிறாய். நான் உனக்குச் சொல்வது இதுதான். உன் குறைகள் நிறைந்த வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொள். அதுவே நான் உனக்களித்த கல். உன் நம்பிக்கையை உளியாக எடு. உன் கடின உழைப்பை சுத்தியலாக எடு. முருகா என்ற சரணாகதியோடு உன் வாழ்க்கையை செதுக்கத் தொடங்கு. உன் ஒளியின் ஒலி இந்த உலகிற்கு உன் முயற்சியின் ஒளியாக கேட்கட்டும். அப்பொழுது பார், உன் குறைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை அழகாக்கும் கூறுகளாக மாறும். உன் தோல்விகள் உனக்கு ஆணுவத்தை கொடுக்கும் வரிகளாக மாறும். உன் கண்ணீர் உன் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் புண்ணிய தீர்த்தமாகும். முடிவில் உன் வாழ்க்கை மற்றவர்கள் வழிபடும் ஒரு ஆலயமாக மாறும். அதற்குள் நான் பேரன்போடும் பேரருளோடும் வந்து அமர்வேன். கவலைப்படாதே, உனக்களிக்கப்பட்ட கல்லை எடுத்துக்கொள். உன் ஒளியின் ஒளியை நான் கேட்க காத்திருக்கிறேன். என் அன்பு மகனே, மகளே, கண்களை மெதுவாகத் திற. இந்த உலகை பார். இப்போது இது உனக்கு முன்பை விட அழகாகத் தெரியும். ஏனெனில் பார்க்கும் உன் பார்வையில் தூய்மை குடியேறியிருக்கிறது. இந்த அருளுரை இங்கே நிறைவடைகிறது. ஆனால் என் அருள் உனக்கு என்றும் நிறைந்து வழியும். உன் பாரங்களை நான் சுமப்பேன். உன் பாதைகளுக்கு நான் ஒளி கொடுப்பேன். உன் வாழ்க்கையை நான் வழி நடத்துவேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என் மீது அசைக்க முடியாத, கேள்வி கேட்காத முழுமையான நம்பிக்கையை வைப்பது. கலங்காதே, நான் இருக்கிறேன். உன் கந்தன் நான் என்றும் உனக்காக உன்னுடன் இருப்பேன். வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரா. அறிவுவேல் முருகனுக்கு ஆரோகரா. ஆற்றல்வேல் முருகனுக்கு ஆரோகரா. என் அன்பு பிள்ளையே, இந்த தெய்வீக பட்டறிவை நீ மீண்டும் மீண்டும் பெறவும், என் புகழையும் அருளுரைகளையும் தொடர்ந்து கேட்டு ஆன்ம வலிமை பெறவும், இப்போது நீ கேட்டுக்கொண்டிருக்கும் தமிழ் கடவுள் முருகன் பக்கத்தை, சேனலை மறக்காமல் குழுவில் சேர்ந்து சப்ஸ்கிரைப் கொள். இதன் மூலம் நம் பிணைப்பு என்றும் தொடரட்டும். வாழ்க வளமுடன். என் அருள் உன்னோடு.